எங்க சித்தி மாதிரி இருக்கீங்க. அவங்க போன மாசம் செத்து போயிட்டாங்க. நீங்க எப்ப சாவீங்க? மரியாதை கெட்டு பேரு வெளியில போ முதல்ல.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
கஞ்சாவை உலர வச்சுட்டு கடற்கரையில ஒரு அருமையான தூக்கம்.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஆ, காமிச்சிட்டா.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ம், அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ம், எல்லாருமே சேஃப்டியாக கொண்டாடுங்க. நான் டியூட்டிக்கு போயிட்டு வரேன். பாய்.
Hi, happy birthday Madu.
சூத்த மோயின போடா பாடு.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா?
குறி வச்சா எற விழணும்.
நந்தினி எட்டு போடுற வீடியோ. கிராஸ் ஆவா கிராஸ் ஆவா கிராஸ் ஆவா. ஆ லெஃப்ட் திருப்பு, லெஃப்ட் திருப்புமா. திருப்பு திருப்புடா, திருப்பு திருப்பு. ஆ திருப்பு, ஆக்சர் கொடு குடு குடு. கிராஸ் ஆவா கிராஸ் ஆவா கிராஸ் ஆவா கிராஸ் ஆவா கிராஸ் கிராஸ் ஆவா கிராஸ் ஆவா. நல்லா கிராஸ் ஆ ஏறி வா. ஆ இப்ப திருப்பு, இப்ப திருப்பு, திருப்பு, நல்லா திருப்பு, நல்லா திருப்பு, நல்லா திருப்பு, நல்லா திருப்பு. அப்படியே கிராஸ் ஆவணும். சோ எட்டு completed. Very good Nandini, super super.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நல்லா இல்ல. உன் கை என்ன அஜினு மூட்டை கையா? நீ ஊட்டின உடனே நல்லா இருக்கிறதுக்கு என்னத்தையோ செஞ்சு வச்சிருக்க, புளிய கரைச்சு போட்டிருக்க ரசத்துல. புளிக்குது. வந்துட்டா ஊட்டுறதுக்கு லூசு.
மணக்குதியா ஏய், மணக்குதியா ஏய், மணக்குதியா ஏய், குழம்பு மணக்குதியா ஏய். ஐயோ ஐயோ, முருங்கக்காய் சாப்பிட்றோம், நல்லா மூடு ஏத்துறோம். எப்படியே முருங்கக்காய் சாப்பிட்றோம், நல்லா மூடு ஏத்துறோம். முறுக்கா டைமிங் ஓட்டுறோம் நம்ம தான். மணக்குதியா ஏய்.
ஐயோ, என்ன
கோலம் எப்படி போடக்கூடாது அப்படின்னு இப்போ காட்ட போறோம்.
போட்டிருக்கேன், எனக்கு ஏதோ தெரியும் கொஞ்சம்.
சரி சரி, காட்டு, போட்டதை காட்டு.
ஹாய் மக்களே, இப்போ நான் எங்க வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா,
நான் இன்ஸ்டால வீடியோ போடுறீங்க போலுக்குது.
ஆமாப்பா,
நல்ல வீடியோ போடண, பார்க்கவே முடியல.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதுனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
இதே நினைச்சு வருது. இது மாடா? இது இது மாடா? சரி, என்ன இது? கரை இது கரையா நீங்க மதன பறிச்சுது.
கோலத்தை போடாதே, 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 கோலத்தை போடாதே, போடாதே.
திடீர்னு ஏன் இந்த போராட்டம்?
இல்ல, எங்களை ஏன்னு கோலம்ன்ற பேர்ல இப்படி அலங்கோலமா வரைஞ்சு அசிங்கப்படுத்துறீங்க?
சின்ன வயசுல இருந்து வெள்ளை பேப்பர் பார்க்கும்போதெல்லாம் கை பரப்பறாங்க, அப்படியே கற்பனை ஊத்தா வரும். அப்ப புரியல, இப்ப புரியுது. இப்ப காட்டுறேன் நான் யாருன்னு. இனிமே யாராலும் என்ன கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இனி ஓய மாட்டான் அந்த ஓவியம் சீனும். தமிழ்நாட்டுல ஒரு பிரளயமே நடக்க போகுது.
என்ன கொடுமை சரவணன்.
ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர.
ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, ஒரு குத்து குத்துங்க. அப்படியா?